ஹலோ விவோஸ், நான் உங்க ஹரிணி. நிறைய பெண் தலைவர்கள் அரசியல்ல இருந்தாலும் அதிகமான மீம்ஸ்களுக்கு சொந்தக்கார பெண் அரசியல்வாதி யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழக பிஜேபி தலைவியான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான். பலவித பரபரப்பு சர்ச்சைகளுக்கு மத்தியில துணிச்சலா செயல்பட்டு வரும் நிகழ்கால அரசியலின் ஒரு தவிர்க்க முடியாத பெண் தலைவர்னு கூட சொல்லணும். ஏன் அப்படின்னா இப்ப வரைக்கும் இவங்களோட பேச்சும் செயலையும் பொறுத்த வரைக்கும் பலவித சர்ச்சைகள் விவாதங்களை கடந்து வந்துட்டு தான் இருக்கு. அரசியல் ஆரம்பிச்சு சோசியல் மீடியா வரைக்கும் கிண்டல் கேலிகளை சமாளிச்சு வரும் துணிச்சலான பெண்மணியும் கூட. ஹேர் ஸ்டைல்ல தொடங்கி தமிழ்நாட்டுல தாமரை மலர்ந்தே தீரும் அப்படிங்கிற ஸ்பீச் ஸ்டைல் வரைக்கும் கருப்பா இருக்காங்க, குள்ளமா இருக்காங்க, பரட்டையா இருக்காங்க, சுருட்ட முடி அப்படின்னு பல வித கேலி கிண்டல்களுக்கு உள்ளாகிட்டு இருந்தாலும் அசால்ட்டா சமாளிச்சுட்டு வராங்க. தமிழோட இசை பிறக்காதான்னு ஏங்கிட்டு இருந்த காலகட்டத்துல தன்னோட மகளுக்கு தமிழிசைன்னு பெயர் வச்சவர் தான் குமரி அனந்தன். காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்த குமரி அனந்தனின் மகள் தான் தமிழிசை. 1961 ஜூன் 2 பிறந்த இவங்க பிறந்ததுல இருந்தே அரசியல் காற்றை சுவாசித்ததோடு தன்னோட அப்பாவை போல பெரிய அரசியல்வாதியா வரணும் அப்படின்னு பலவித அரசியல் நுட்பங்களை அப்பா கிட்ட இருந்தே கத்துக்கிட்டாங்க. நாடு அறிந்த நல்ல பேச்சாளரா மாறணும், எதிர்காலத்துல அரசியல்வாதியா வரணும் அப்படின்னு விருப்பம் இவங்களுக்கு இருந்தாலும் இவங்க அரசியலுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு இவங்களோட பெற்றோர் ரொம்பவே கவனமா இருந்திருக்காங்க. தன்னோட தாயோட விருப்பப்படி சென்னை மெடிக்கல் காலேஜ்ல சேர்ந்த இவங்க ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும் போதே அதே காலேஜ்ல பிஜி படிச்சுட்டு இருந்த சவுந்தரராஜனுக்கும் தமிழிசைக்கும் திருமணம் ஆயிருக்கு. அந்த டைம்ல முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர், எதிர்கட்சி தலைவர் கருணாநிதினு பல அரசியல் படைகள் சூழ பிரம்மாண்டமா நடந்திருக்கு திருமணம். இன்னும் சொல்ல போனா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரெண்டு கட்சி தலைவர்களும் ஒரே இடத்துல கூடி இருந்ததுனால பத்திரிகை இவங்களோட திருமணத்தை தலைப்பு செய்தியாவும் போட்டிருக்காங்க. கணவரோட துணையோட மருத்துவம் முடிச்சிருந்தாலும் டாக்டர் தமிழிசைக்கு பேச்சும் அரசியல் மீது இருந்த நாட்டமும் கொஞ்சம் கூட குறையாம இருந்திருக்கு. தனியார் தொலைக்காட்சிகள்ல நடத்தப்பட்ட தன்னோட தந்தையின் பேச்சை முன்னிலைப்படுத்தி நீங்களும் பேச்சாளரா ஆகலாம் அப்படிங்கிற நிகழ்ச்சியை தொகுத்தோ வழங்கியிருக்காரு. தூர்தர்ஷன்ல கூட மகளிர் பஞ்சாயத்து அப்படிங்கிற நிகழ்ச்சியையும் நடத்தியிருக்காரு. காங்கிரஸ்ல நேரடியாக இறங்க விருப்பம் இருந்தாலும் வாரிசு அரசியலை காரணம் காட்டி தட்டி விட்டு இருக்காங்க அப்பா குமரி அனந்தன். நேரடி அரசியல இறங்க முடியல அப்படின்னாலும் 1996 அந்த டைம்ல நடந்த எலெக்ஷன்ல எதிர்கட்சியாக பொன் ராதாகிருஷ்ணன் இருந்ததுனால தன்னோட அப்பாவுக்கு ஆதரவா பிரச்சாரத்துல இறங்கியிருக்காங்க. இந்த பிரச்சார டைம்ல பிஜேபியோட அணுகுமுறை பிடிச்சு போக காங்கிரஸில் நேரடியா சேர முடியல அப்படின்னாலும் கூட பிஜேபியில சேர்ந்துடலாம்னு முடிவு செய்யறாங்க. இந்தியாவுல காங்கிரசுக்கு நேர் எதிர் கொள்கைகளை கொண்ட பிஜேபி கூட தமிழிசை சேர்வது அப்பா குமரி அனந்தனுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லாம இருந்திருக்கு. இவங்களுக்கு பிஜேபி மேல நாட்டம் இருந்தாலும் RSS மீது நல்லவித கருத்து இல்லாம தான் இருந்திருக்கு. இது ஒரு புறம் இருந்தாலும் தஞ்சாவூர்ல மருத்துவ பயிற்சியில இருந்தபோது நோயாளி ஒருவருக்கு அவசரமா ரத்தம் தேவைப்பட்டிருக்கு. ரத்தம் உடனடியா கிடைக்கணும் அப்படின்னா RSS தன்னார்வ தொண்டர்களை அணுகுவதுதான் ஒரே வழி அப்படின்னு அங்குள்ள வார்ட்பாய் சொல்ல உடனடியா RSSக்கு தகவல் போக நோயாளிக்கு ரத்தம் கிடைச்சிருக்கு. இந்த டைம்ல RSS பத்தி வார்ட் பாய் மூலமா நிறைய தெரிஞ்சுக்கிட்ட தமிழிசை RSS பத்தி பிடிச்சு போக குமரி அனந்தனுக்கு தெரியாமலேயே பிஜேபியில சேர்ந்துக்கிட்டாங்க டாக்டர் தமிழிசை. இப்படியா காங்கிரசுக்கு ஆப்போசிட்டான பிஜேபியில சேர்ந்த தன்னோட மகள் மீது கடுமையான கோபம் கொண்டு ஆதங்கத்தில் இருந்த குமரி அனந்தன் 7 மாசம் தமிழிசை கிட்ட பேசாம இருந்தாலும் இந்த டைம்ல தமிழிசை மனசு தளர்ந்துடாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கணவர் சவுந்தரராஜன் உறுதுணையாவும் இருந்திருக்காங்க. இப்படியா தமிழக பாஜகவோட அடிப்படை தொண்டரை தொடங்கி கட்சியின் அதிகாரப்பூர்வ பேச்சாளரா ஆளுநராக மெல்ல மெல்ல வளர்ந்தவங்க தான் டாக்டர் தமிழிசை. ஒரு பெண் நல்லா பேசுறாங்க, ஆளுமை தன்மையோடு இருக்காங்க, ஆனா இவங்களோட தன்னம்பிக்கையை குலைக்கணும்னு நினைச்சு பலவிதமான கேலி கிண்டல்கள் செய்தாலும் இவங்களை படிக்கலன்னு சொல்ல முடியாது, ஊழல்வாதின்னு சொல்ல முடியாது, பேச எழுத தெரியாதுன்னு சொல்ல முடியாது, பெண் புலம் இல்ல துணிச்சல் இல்லைன்னு சொல்லவே முடியாது. கருப்பா இருக்காங்க, குள்ளமா இருக்காங்க, பரட்டையா இருக்காங்க, சுருட்டையா இருக்காங்க, இந்த மாதிரி தான் சொல்ல முடியும். இப்படி பலவித மீம்ஸ்களை கடந்து தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்தே தீரும் அப்படிங்கிற டாக்டர் தமிழிசையோட பேச்சு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தமிழிசை பத்தின இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
Thanks for வாட்சிங்.